ஏன் பத்து மணிக்குள் தூங்க வேண்டும் என்று இப்போ புரிகிறதா? இனிமேலாவது தூக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்க. தினமும் இரவு பத்து மணிக்குள் தூங்கும் பழக்கம் உடலுக்கும் மனதுக்கும் ஏராளமான நன்மைகளை தரக்கூடிய ஒன்றாகும். தற்போது வேகமான வாழ்க்கை முறையால் நம்மில் பலர் தாமதமாகவே தூங்கும் பழக்கத்தில் உள்ளோம். இதனால் பல உடல்நல குறைகள் உருவாகின்றன. ஆனால் இரவு பத்து மணிக்குள் தூங்கும் பழக்கத்தை கடைபிடிப்பதன் மூலம் இயற்கையின் நேரத்தோடு ஒத்துழைக்கும் வாழ்க்கை முறையை மேற்கொள்ளலாம். மனித உடலின் உட்புற கடிகாரம் இரவு பத்து மணிக்கு பின் மெதுவாக ஓய்வுக்கு செல்ல தொடங்குகிறது. அந்த நேரத்தில் தூங்கினால் உடலின் மீள் உருவாக்க செயல்பாடுகள் சீராக நடைபெறும். குறிப்பாக இரவு பத்து மணி முதல் அதிகாலை இரண்டு மணி வரை ஹார்மோன்கள், செல்கள் புதுப்பிப்பு, நச்சுக்கள் வெளியேற்றம் போன்ற முக்கிய செயல்கள் நடைபெறுகின்றன. தூக்கத்தை தூண்டும் மெலட்டோனின் என்ற ஹார்மோன் இரவு ஒன்பதரை மணிக்கு பின் அதிகரிக்க தொடங்குகிறது. இந்த ஹார்மோன் செயல்பாடும் நேரத்தை தூங்காததால் தூக்கத்தின் தரம் பாதிக்கப்படும். அதனால் நெடுநேரம் தூங்கினாலும் மெலிந்த உடல்நிலை, அதிக சோர்வு, கண் சோர்வு போன்றவை ஏற்படலாம். மன அழுத்தம் குறைவதற்கும் மனநிலை சீராக இருத்தலுக்கும் சரியான நேரத்தில் தூங்குவது மிக முக்கியமானதாகும். தாமதமாக தூங்கும் நபர்களுக்கு அதிக பதட்டம், கவலை, மனச்சோர்வு போன்றவை அதிகரிக்கும். ஆனால் இரவு பத்து மணிக்குள் தூங்கும் பழக்கத்தால் இந்த பிரச்சனைகள் தானாகவே குறையும். தாமதமாக தூங்குபவர்கள் அதிகம் சிற்றுண்டிகள் அல்லது தேவையற்ற உணவுகளை எடுத்துக்கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இது உடல் எடையை அதிகரிக்க செய்கிறது. அதனால் எடை குறைக்க விரும்பும் நபர்கள் இரவு பத்து மணிக்குள் தூங்கும் பழக்கத்தை கடைபிடிக்க வேண்டும். இரவில் தூங்கும் போது தோல் செல்கள் புதுப்பிக்கப்படுகின்றன. அதிகாலை வரை ஆழமான தூக்கம் கிடைத்தால் தோல் இயற்கையாகவே பிரகாசமாகவும் புத்துணர்வுடனும் இருப்பது போலவும் இருக்கும். அதனால் அழகு பராமரிப்பு தானாகவே நிகழும். நல்ல தூக்கம் நினைவாற்றலை மேம்படுத்தும். தூக்கத்தின் போது மூளை கடந்த நாள் நிகழ்வுகளை ஒழுங்குபடுத்தும். அதனால் அடுத்த நாள் அதிக கவனம், நினைவு திறன், செயல்பாட்டு திறன் ஆகியவை அதிகரிக்கும். தொடர்ச்சியான தூக்க குறைபாடு இரத்த அழுத்தம், இதய நோய்கள், சர்க்கரை நோய் போன்றவற்றிற்கு தர காரணியாக அமைகிறது. இந்த நோய்களிலிருந்து தற்காக்க தினமும் சரியான நேரத்தில் தூங்கும் பழக்கத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும். தூக்கம் என்பது சாதாரணமான ஒரு செயலாக மட்டுமல்ல, அது வாழ்வின் முக்கிய அங்கமாகும். தினமும் இரவு பத்து மணிக்குள் தூங்குவதால் நாளை நாள் உங்கள் உடலும் உங்கள் வாழ்க்கையும் முழுமையாக மாற்றமடையும். இன்று துவங்குங்கள், அது உங்கள் எதிர்காலத்திற்கு சிறந்த முதலீடு. இதை ஒரு சிறிய விஷயமாக நினைத்து அலட்சியம் செய்யக்கூடாது. ஏனெனில் இன்று நமக்கு முக்கியமல்ல என்று தோன்றும் இந்த நேர தூக்க பழக்கம்தான் நாளைய நலவாழ்வுக்கான அடித்தளமாக அமையும். தூக்கத்தை ஒழுங்குபடுத்தி வாழ்வை ஒளிமயமாக மாற்றுங்கள்.